வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பன்னெண்டு ராசியினருக்கும் ராசி பலன்கள், மாத பலன், அதாவது துலா ராசியினருக்கான மாத பலன் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் துலா ராசியினருக்கு மாத பலன்கள் எப்படி இருக்கும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் துலா ராசியினருக்கு கௌரவம் சார்ந்த அந்தஸ்துக்கள், விருந்து கேளிக்கைகள், ஆடம்பர உல்லாச உற்சாக பொழுதுபோக்குகளில் கலந்து கொண்டு விலை உயர்ந்த பொருட்களை அக்டோபர் மாதத்தில் வாங்கியும் நவநாகரிக உடைகள் திருவிழா விசேஷங்களுக்கும் பண்டிகைகளுக்குமாக வாங்கி குவிப்பீர்கள். தாராளமாக செலவுகள் செய்து மகிழ்வீர்கள். சிலர் அக்டோபர் மாதத்தில் குடும்பத்தின் உறுப்பினர்களுக்காக வேண்டுதல் வைத்திருப்பவர்கள் கோயில், குளம் என்று தீர்த்த புண்ணிய யாத்திரைகளுக்கு சென்று கோரிக்கைகளை நிறைவேற்றி மகிழ்வர். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ முருகன் சன்னதிகளுக்கு சிலர் சென்று வரக்கூடும். அதனால் வாழ்வில் மாற்றங்களும் திருப்பங்களும் நிம்மதியும் கிட்டும். தாயாரின் ஆரோக்கியத்தில் அதீத கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் உண்டாகி செலவுகள் ஏற்படக்கூடும். உடன்பிறப்பு, இளைய சகோதரர், மூத்தோர் ஆகியவர்களே விவாதங்களும் கருத்து வேற்றுமையும் மன சஞ்ச சஞ்சலங்கள் உண்டாகக்கூடிய அளவுக்கு கௌரவம் சார்ந்த பிரச்சனைகளால் கருத்து வேற்றுமை எழக்கூடும். மேலும் வீடு, பூமி, நில விஷயங்களில் பின்தங்கியே காரியங்கள் நடக்கக்கூடும். அதனால் முன்னேற்றம் அற்ற நிலையால் மனசஞ்சலம், அயற்சி, தளர்ச்சி, குழப்பங்கள் உண்டாகக்கூடும். குழந்தைகளுக்கு வேண்டுதலின் பேரில் முடி காணிக்கை செலுத்த வேண்டியவர்களும் கோரிக்கைகள் நிறைவேற்றுவதில் கவனத்துடனும் இந்த அக்டோபர் இருபத்தி நாலில் செய்து முடிப்பார்கள். அலுவல் பணியில், பணி செய்யும் இடத்தில், ஆஃபீஸில் சிலர் மறைமுக வேலைகளில் உடன் பணி புரியவர்களுக்கு சகாக்களிடையே சந்தேகங்கள் எழக்கூடும் வகையில் சக ஊழியர்கள் உள்ளடி வேலைகள் செய்யக்கூடும். இரட்டை வேடத்துடன் அரசியல் வேலை பார்க்கும் இடத்தில் அரசியல் செய்து சாகசங்கள் நிகழ்த்துவார்கள். இதனால் அவர்களுக்கு மன சஞ்சலமும் அலுவல அலுவல் பணிபுரியும் இடத்தில் ஒரு குழப்பமும் மறைமுக உள்ளடி வேலைகளால் கலக்கமும் சிலருக்கு பணி நீக்கம், இடமாற்றம் ஆகியவற்றின் தகவல்கள் வரும் பொழுது கவலை உறக்கூடும். மேலும் சிலருக்கு இது தர்ம சங்கடமாக ஒரு இட ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார்கள். சக ஊழியர்கள் சிலர் கடன் கேட்டு தொல்லை கொடுப்பார்கள். அக்டோபர் இருபத்தி நாலில் துளாராசினருக்கு சிலர் உடன் பணிபுரிவோர் சகாக்கள் கடன் உதவி செய்யுமாறு பணம் கேட்டு தொல்லை கொடுப்பார்கள். உடன் பிறப்புகள், திருமண விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகளுக்கு பேச்சுவார்த்தை துவங்கக்கூடிய காலமாக சில முன்னேற்றங்கள் காணும் வகையில் இருக்கக்கூடும். வரன் வீட்டருகே குழந்தை பேறு மருத்துவமனை, பள்ளிக்கூடம் அல்லது வங்கி பேங்க் இருக்கக்கூடும். அது சார்ந்த பேச்சுவார் அது சார்ந்த வரன் வரும் பொழுது பேச்சுவார்த்தையில் முன்னேற்றங்கள் காண முடியும். வெளிநாடு பங்குதாரர்கள் அலுவலில் சரி, வியாபாரத்தில் சரி, வெளிநாடு பங்குதாரர்கள் அவர்களுடைய ஒப்பந்தங்கள் காலாவதி ஆகாததால் அவர் ஒப்பந்தங்களை நீட்டிக்காமல் அதிலிருந்து விலகிக் கொள்வதாக தகவல்கள் வரக்கூடும். அதனால் அலுவலில் வியாபாரத்தில் சற்று கவலையுறச் செய்யும் வகையும் வகையில் செய்திகள் வந்து ஊழியர்களிடையே அலுவலில் வியாபாரத்தில் பேச்சு பொருளாக அந்த தகவல் இருக்கக்கூடும். தந்தையின் பிரயாணத்தில் சங்கடங்கள், வேலையில் தொய்வு, மனத்தளர்ச்சி, பிரயாணங்கள் ஒத்தி வைப்பு போன்ற சங்கடங்கள் குடும்பத்தினரிடையே அதிர்ச்சியுறச் செய்யும், கவலைக்குள்ளாத்தும். மேலும் குடும்பத்தில் குடும்பத்தின் குழந்தை பேரில் வரும் லாபங்களை புதிய முதலீடாக சிலர் மாற்றுவார்கள். சிலர் விளையாட்டுப் பொருட்கள் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்து மகிழக்கூடும். அக்டோபர் இருபத்தி நாலில் துலா ராசியினருக்கு பேச்சில் வெளித்த வெளிப்படையாகவும் இல்லாமல் உள்ளடி வேலைகள் மறைமுகமாக பேசியும் செயல்களில் தர்க்கம் செய்தும் ஒரு குழப்ப நிலையை சுற்றி இருப்பவர்களிடையே உருவாக்கி வேலையிலும் வியாபார இடங்களிலும் அரசியல் பண்ணக்கூடிய மாதமாக அக்டோபர் இருபத்தி நாலு இருக்கக்கூடும். சக ஊழியர், உடன்பிறப்பு இவர்களிடையே தர்க்கம் செய்தும் கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகளும் நண்பர்கள் உறவினர்களிடம் தகாத வார்த்தைகள் பேசி அவமானப்படுதலும் அந்நியரிட அந்நிய வீட்டார் வீட்ட அண்டை அயலாருடன் சக வேறு இன மொழி பேசும் மக்களிடையே சச்சரவுகள், சண்டைகள், விட்டு கொடுக்கும் மனப்பான்மையற்றும் கௌரவ சார்ந்த பிரச்சனைகளால் சண்டை சச்சரவுகள் வரக்கூடும். சிலருக்கு அக்டோபர் இருபத்தி நாலில் ஆரோக்கியம் சம்பந்தமான மருத்துவ சோதனைகளால் கொழுப்பு, கெட்ட கொழுப்பு உடலில் சதவிகிதம் கூட கூடுதலாக இருக்கக்கூடும். அந்த அறிக்கை வரும்பொழுது அவர்கள் செய்ய வேண்டிய உடற்பயிற்சி, உணவு பழக்க வழக்கங்கள் மாற்றிக்கொள்ளும் அமைப்பு ஆகியவையெல்லாம் அவர்கள் பரிசீலிக்க தொடங்கி செயல்படுத்துவார்கள்.
சிலருக்கு குடும்பத்தில் தந்தையிடையே கருத்து வேற்றுமை, கணவனிடத்தில் கருத்து வேற்றுமை, இதனால் குழந்தைகளுக்கிடையே உறவு முறையில் பதற்றங்கள், அதிக செலவுகள் என அக்டோபர் இருபத்தி நாலு ஒரு சஞ்சலத்துடனேயே துளாராசினருக்கு பொழுதுபோகும். அனைத்தும் இவை அனைத்தும் கௌரவம் சார்ந்த பிரச்சனைகளால் எழக்கூடியதாக இருக்கும். மாதத்தின் முற்பகுதியில் இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் காரணமாக விட்டு கொடுக்காது கௌரவம் சார்ந்த பிரச்சனைகளால் எழக்கூடும். பிறகு மாதத்தின் பின்பகுதியில் செய்த காரியங்களால் எண்ணி வருந்தக்கூடும். அதற்கு தீர்வு காண்பீர்கள். மாத பிற்பகுதியில் செய்த தவறை உணர்ந்து செயல்களிலிருந்து பின்வாங்கியும் மனதளவில் மன்னிப்பு கேட்டும் உணர்ந்தும் செயல்படுவீர்கள். பிறகுதான் நிம்மதி கிடைக்கும். பண்டிகை காலத்தில் உறவினர்கள் குடும்பத்துடன் உறவினர்கள் சேர்ந்து கூத்தாடி கும்மி அடித்து விசேஷங்களில் பகி அனைவரும் ஒன்று கூடி பகிர்ந்து விரு விருந்துகள் உண்டு, ஆடை அணிகலன்கள் புதியனவை சேர்ந்து எல்லோர் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் ஓரிடத்தில் சொந்த இருப்பிடங்களில் சென்று ஒன்று கூடி மகிழ்ந்து வரக்கூடும். இந்த காணொலியை கேட்பவர்கள் துளாராசினர் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எது செய்ய வேண்டும், எது செய்யக்கூடாது, பிறரை எது சங்கடத்திற்குள்ளாக்கும் என்பதையெல்லாம் தெரிந்து, இதை கேட்டு தெரிந்து இதை பின்பற்றி நடந்தாலே உங்களுக்கு அநேக பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைக்கும் என்று நான் கருதுகிறேன். இறை உங்களை வழிநடத்தட்டும். நன்றி, வணக்கம்.